வந்தவங்க சாமியை கும்பிடுவாங்களா? என்ன பேர் ஒரு கொப்பை பிடிச்சி வச்சுக்கிட்டு கொப்பை கும்பிடுவான்னு சொல்லிக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து என்னென்னு கேட்க வரணுமா? என்கிட்ட வந்து கேட்காங்க, எனக்கு தெரியாது.
எங்க இது இதுக்கு வா போங்க. இங்கே நம்ம இங்கே வர இதுக்கு இது ஃபோட்டோலாம் எடுக்கணுமே. இதில் நம்ம மொத்தமாக எடுப்போம். அம்மா வாங்க, மணியாச்சு, ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம் வாங்க. அம்மா இப்படி நின்றுங்க, ஒரு ஃபோட்டோ நேராக எடுத்துட்றேன், அதுக்கப்புறமேல எடுக்கலாம். இருக்கு இரு இரு, ஃபோட்டோகிராஃபரே எடுக்க முடியல, நீ போய் நின்று நான் ஒன்று எடுத்துட்டு வா, அப்புறம் மேலே வரேன்.
அதெல்லாம் ஃபோட்டோகிராஃபர்லாம் பார்த்துக்கலாம், போயிட்டு வாங்க.
இரு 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 இரு, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ சொல்லு.
போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கல, வா ஃபோட்டோ எடுக்கவே துண்டு இது இதை கீழே எடு. ஓகே, சேர்ந்துருங்க, ஏன் இப்படி தனித்தனியாக நிற்கிறீங்க? ஆ.